லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது 8/2/2024 டிரா நம்பர் 508. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 5 2, ABC 864 257, ABSCBC 24 27, ACBC 84 87. நண்பர்களே, இன்றும் ஓரளவுக்கு பேட்டர்ன் டபுள்ஸ் வராமல் வந்துள்ளது. இதை தொடர்ந்து நாம் 10 நாட்கள் வரை கடைபிடிக்க வேண்டும். இன்று நமக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகவில்லை, ஆனால் நாளை கண்டிப்பாக பாஸ் ஆகும் என்று நினைக்கிறேன். ஆகையினால் பரவாயில்லை, டபுள்ஸ் வராமல் வந்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னது போல் 10 நாட்கள் வரை பொறுமையாக இருங்கள். ஒவ்வொரு சான்ஸ் மட்டும் வைத்தால் போதும். 10 நாட்கள் எதற்காக சொல்கின்றேன் என்றால், 10 சுற்றுகள் வந்தால்தான் அந்த பேட்டர்ன் மாறி வரும். இடையில் டபுள்ஸ் வந்துவிட்டால் மீண்டும் பழையபடி போய்விடும். ஆகையினால் இதுவரை 3 நாட்கள் நம்பர் கலந்து வந்துள்ளது. இன்னும் ஒரு 7 நாட்கள் பொறுமையாக செயல்படுங்கள். ஒரு ஒரு சான்ஸ் மட்டும் வைத்தால் போதும் என்று எனக்கு தெரிந்ததை சொல்கின்றேன். ஆகையினால் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆல்போர்டு 5 2, அடுத்தது ABC 864 257, ஏபிஎஸ்சி பிசி 24 27, ஏசிபிசி 84 87, 30 ரூபாய், 45 ரூபாய், இதுவும் 30 ரூபாய். இதில் 30 ரூபாய்க்கு 2 சான்ஸுகள், இதில் 45 ரூபாய்க்கு 3 வாய்ப்புகள், இதில் 2 வாய்ப்பு, ஒரு சிறிய வாய்ப்பு, ஒரு பெரிய வாய்ப்பு, இரண்டில் ஏதாவது இதில் ஒரு வாய்ப்பு உள்ளது. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் நீங்கள் பார்த்தவுடன் இதை வைக்கலாம் என்று உங்களுக்கு ஏதாவது சிந்தனை வந்தால் உடனே அதை வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வியாழக்கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுத்திருந்த உங்களுக்கு உரிய அவரவருக்கு கொடுத்திருந்த நல்ல நேரத்தை, கொடுக்கப்பட்டிருந்த நல்ல நேரத்தை யார் ஒருவர் தவறாமல் 48 நாட்கள் கடைபிடிக்கின்றீர்களோ உங்களுக்கு பரிசு நிச்சயம். இது லாட்டரிக்கு மட்டுமல்ல, நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து அதை செய்கின்றீர்களோ அந்த காரியத்தை 48 நாட்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் உங்களுக்கு 100% வெற்றி கண்டிப்பாக வரும். இது லாட்டரிக்கு மட்டுமல்ல, இது எதற்குமே பொருந்தும். காரணம், ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரங்களையும் 12 ராசிகளையும் 9 கிரகங்களையும் நீங்கள் வணங்குவதாக நினைப்பதாகவும் அர்த்தம். ஆகையினால் இப்படி செய்வதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.